அதுக்கா நீந்தி காட்டேஞ்சுமா மோனிகாவுக்கு நல்ல ஒரு முழுக்கு போட்டாச்சு. எல்லாம் சிக்கெல்லாம் தட்டி ஊற வச்சதான அவனுங்க நல்ல மொறு முரண்டு சூப்பரான சத்தான பாருங்க நல்ல ரெசிபி வந்து ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கா? கொஞ்சமா கொஞ்சம் நல்லா இருக்கும். வாங்க ரெண்டு உடுப்புங்கடா. அது இப்படிதான் காற்று அடிக்கிறது. பார்த்தீங்களா ஏஞ்சுமா? ஏஞ்சுமா குட்டி இந்த ஆசை நிறைவேறிட்டேன்னு பிள்ளைக்கு மோனிகாவோட குளிப்போன் இல்லை நீண்ட நாட்கள் விருப்பம். அப்போ இன்றைக்கு மோனிகா வந்திருக்கிறா. மோனிகாவோட பிள்ளை குளி என்ன வடிவா? ஏஞ்சுமா அந்த வேண்டுகோள் என்னண்டாக்கா, பெரியம்மா தண்ணியை நிறைய நிரப்ப வேண்டாமான்னு சொல்கிறா. என்னண்டு ஒரு ஆள் சொல்லுது நிரப்ப வேண்டாமா, ஒரு ஆள் சொல்லுது நிரப்பண்டாம். இப்போ நிரப்பினா தானே ஏஞ்சுமா அப்படியா குளிப்பீங்கள் தானே? என்ன பிள்ளைய தாக்க போகுது இது இல்லையே. ஒருக்கா நீந்தி காட்டு ஏஞ்சுமா மோனிகாவுக்கு. பாத்தி எப்படி நீந்துறாங்க. ஓ அப்போ நீங்கள் குளியுங்க இருந்து ஏம்மா உங்களுக்கு என்ன செஞ்சு தரது? குட்டி வடை இஞ்சுட்டு கச்சானம் பொரிப்போம் என்ன? காணுமே ஏஞ்சுமா தண்ணீர் நிப்பாட்டுட்டா அப்போ என்ன? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குளிச்சு கொண்டிருக்கிற குட்டீஸுக்கு நல்ல ஒரு சத்தானதை செய்து கொடுப்போம்ன்றதுக்கு அமைய ஏன்னு சொன்னால் ஆக்கள் இப்போ 1:30க்கு வந்தவன் நூடுல்ஸ் தான் சாப்பிட்டு வந்தது. அதுவும் அப்போ சரி குளித்தோடனே இன்னும் ஆக்களுக்கு பசிக்கும். அப்போ நூடுல்ஸும் சாப்பிட்டு வந்தனாடி நானும் அப்படி செய்யக்கூடாது, சத்தானதான் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு இப்போ பட்டண்டு குட்டீஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேறு கடலைப்பருப்பு எடுத்து டக்குன்னு ஊற போடுறேன். 1/4 கிலோ கடலைப்பருப்பு. இதில் வந்து கச்சான் மொத்தம் 100 கிராம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த கடலைப்பருப்பை பயன்படுத்தி நல்லொரு சத்தான அரைத்த கடலைப்பருப்பு வடையும் அதே நேரம் வந்து இங்கால இந்த 100 கிராம் கச்சான் மொத்தத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையெல்லாம் பொரித்து குட்டீஸுக்கு வந்து ஒரு பின்னேற டைம் நல்ல ஒரு சத்தான ஸ்நாக்ஸாக இன்றைக்கு நான் எல்லாம் செய்து கொடுக்க போகிறேன். இப்போ வடிவாக ஆக்கள் வடிவாக சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்ணி நல்லா குளிக்கிறேன். இப்போ இது ஊறட்டு ரெண்டு பேரும் இப்போ குளிச்சுட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ முழுகிட்டாங்களே, நல்ல ஒரு முழுக்கு போட்டாச்சு. தலை சிக்கெல்லாம் தட்டி விட்டா காஞ்சிருமே. ஆ மோனிகா, மோனிகா டூர் அனுபவத்தை பற்றி அத்தை கேட்கணும். எப்படி இருந்துச்சு நேற்று டூர்? நல்லா இருந்துச்சா? எங்கே போனீங்கள்?
சன்னதி, நல்லூர், ஐஸ்கிரீம் கடைக்கு, கோட்டைக்கு,
ஆ கோட்டைக்கா? அப்புறம் என்ன இவ்வளோ இடம் போயிருப்பீங்க என்ன?
ரெண்டு பூங்காக்கு, கடற்கரைக்கெல்லாம் போனாங்க.
ஆ புற வேணா கடன் சுற்றி தான் சுற்றி இருக்கிறீங்களே. குளிக்கிற இடம் போனீங்களா எங்கேயாலும்?
ஓ, ஸ்விம்மிங் பூலுக்கு.
எங்கே ஸ்விம்மிங் பூலுக்கும் போனீங்களே? அதுதான் இப்ப நீ நீந்தேக்க பார்த்துறான் நல்லா நீந்துறவன். மூக்கையும் பொத்தி கொண்டு கண்ண பொத்தி பொத்தி தாண்டு கொண்டு ரெண்டா கோலுகளும் வந்த வண்ணம் தான் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரே பிஸி. உங்களோட தலையும் சுட்டால காஞ்சிடும். உங்கள் சொட்டுக்கானே உங்களுக்கு முழுகினா நெத்தில வருந்தானே ரெஸ்ட் எடுங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன உண்மைக்குமே அனு கூட நல்ல ஒரு சந்தோஷத்தோடு எப்படி ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்தால் அதே நேரம் வந்து உண்மையாக எனக்கு வந்து அந்த சின்ன ஆக்களில் சந்தோஷம்தான் முக்கியம். என்ன ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ஆக்கள் தண்ணி தடாகத்தில் குளிக்கிறனாலும் அது சாதாரண வேலை இல்லை. என்னென்னா அதுக்கு இவ்வளோ தூரம் நின்று மினக்கட்டு காற்றடிச்சு அதுக்கப்புறம் தண்ணி நிரப்பி அப்புறம் என்ன செய்யறேன்னா வேலாம் குளிச்சுட்டு போனோன்னா திரும்ப அந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வெளியில் ஊற்றி அதை கழுவிட்டு எல்லா காற்று எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு அதை பாதுகாப்பாக வச்சுருக்கிறது. என்ன உங்களோட சந்தோஷம்தான் முக்கியமாண்டு. அப்போ இன்றைக்கு ஏஞ்சுமா அந்த சந்தோஷம் நிறைவேறிட்டேனே. நாளே தான் நான் சண்டே ஸ்பெஷலாக நான் வேற சொல்கிறேன்னா இன்றைய வந்துட்டு நாளை டியூஷன் இருக்குதே, அப்போ நாளைக்கு மேலே போகிறீங்களே?
நாளைக்கு விடிய 5:30க்கு தான் பேர் ஒன்று.
விடிய 5:30 தான் இருக்கும். 5:30க்கெல்லாம் மணி போய் போகிறீங்க டியூஷனுக்கு? கெட்டிக்காரி ஸ்காலர்ஷிப் வகுப்ப அதுக்காண்டு தானே. நான் இப்போ ஏஞ்சுமா குட்டியும் டான்ஸ் கிளாஸுக்கெல்லாம் போகிறோம். அவங்க பாருங்கப்பா டான்ஸ் கிளாஸுக்காக தான் எடுத்த அந்த பாவாடையும் உண்மைக்குமே வடிவாக இருக்குது. ஏந்தி குட்டிக்கும் இந்த உடுப்பு வந்து என்ன. அப்போ நீங்கள் இப்போ முழுகிட்டு நிற்கிறவங்களுக்கு வந்து நல்லா பசிக்கும் சரியோ. நான் இப்போ உங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சேன் இப்போ சொல்லுங்க. கடலை பருப்பு வடையும் அப்புறம் வந்து கச்சான் பொரியல் விருப்பமே.
என்ன விருப்பமே? அப்புறம் என்ன அப்போ வடிவாக சாப்பிடலாமே. அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் போயிட்டு ரெஸ்ட் எடுங்கோ. பெரியம்மா இதெல்லாம் செஞ்சு போட்டு கூப்பிட்றேன். இப்போ வெயில் தானே, பின்னேரம் போல் போகலாம். பின்னேரம் போல் நீங்களும் போக தேவையில்லை, ஆக்களெல்லாம் இப்போ இதில் வருவினா கொஞ்ச நேரத்தால். என்ன மோனிகா, மோனிகா பற்றியில இப்போ ஒரு பாட்டு வந்துட்டு, மோனிகா பாட்டு தெரியுமா? மோனிகா பாட்டு அக்கா பாடி காட்டு மோனிகா. இல்லை இந்த கியூட் வாய்ஸில் பாடி காட்டுங்க, பாடி காட்டுங்க. பாடுங்க பாடுங்க. மக்களே மோனிகா அந்த பக்கத்தை பாருங்க. சரி குட்டீஸை நிறைய நேரம் வந்து நான் காவல் காக்க வைக்கக்கூடாது. சரி இப்போ நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. பெரியம்மா நல்ல சூப்பரான நல்ல சத்தான ரெசிபி பண்ணி போட்டு உங்களை நான் கூப்பிட்றேன். அதிகம்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடி கொண்டுங்கோ. யார் இப்போ கேட்டது போன் பார்க்க போகிறேன்னு சொல்லி ஏஞ்சுமா ஏஞ்சுமா அந்த ஏய் பூனை பார்க்குறீங்களா இப்போ? இல்லையே இல்லை. அது பார்க்கக்கூடாது. மோனிகா பார்க்குறீங்களா? இல்லை தான். அப்போ மோனிகா என்ன ஃபோனில் என்ன நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க?
பாபி பாபி.
என்னண்டு பாபியோ? நீயும் தான் பார்க்குறீங்க. பிரச்சனை இல்லை. அந்த ஏஐ பூனை பார்க்கக்கூடாதுன்னு ஃபோன் தந்துடுறாங்க என்ன கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இந்த நல்லா காற்று பிடிக்குதானே, தலையும் காஞ்சிரும் நல்லா. சரியே அப்போ இருங்கோ. என்ன நாங்கள் இப்போ எல்லாம் முழுகிட்டு சொட்டுக்கு ஃபோன் பார்க்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கினோம். இப்போ குட்டீஸுக்கும் வந்து இப்போ குட்டீஸுக்கு மேக்கிங் செய்து கொடுக்க மட்டும் இல்லாமல் பின்னேரம் செல்லுதுன்னு சொன்னால் இப்போ எங்களை வீட்டுக்கு முன்னால் நல்ல ஒரு காணி, நல்ல ஒரு சுத்தமான இயற்கை வளத்தோட நல்ல சூப்பராக இருக்குது. அதில் தான் என்ன செய்யணும்னு சொன்னால் நானும் அனுஷியாக்கா நேற்றைய தினம் வந்து நீ மற்றது சர்மி எல்லாருமே வந்துச்சு. நம்ம வந்து ஆக்களுக்கு அந்த இடம் பிடிச்சி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வைக்கணும். இந்த இடத்துலேருந்து பின்னேரம் போல இன்னும் நல்ல சுட சுட எல்லாம் சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்களுக்கு நல்ல ஒரு கலந்துரையாடலும் அதில் நாங்கள் அதில் இருக்க பிளேண்டி டீ கொண்டான்னு சொல்லிட்டுன்னா நானும் அப்படியே செய்து கொடுக்குறது. இன்றைக்கும் ஆக்கள் வருவி நம்மளோட பின்னேரம் கொஞ்சம் குட்டீஸ் இருந்தானே. சரி அப்போ உண்மைக்குமே எதுவும் சத்தானது உண்டா செய்யணுமென்று தான் இப்போ முடிவெடுத்து இன்றைக்கும் பாருங்கோ. இப்போ நான் குட்டீஸுக்காக என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். 1/4 கிலோ கடலை பருப்பு எடுத்து வடிவாக கழுவி போட்டு ஊற வச்சு நான் அரை மணி நேரத்துக்கு மேலேயா நல்ல வடிவாக பூத்து போய் ஊறி வந்துட்டுது. அந்த கடலை பருப்பு வடைக்கு நான் இப்போ என்ன போட போறேன்னு சொன்னால் கருவேப்பிலை, உள்ளி, சின்ன சீரகம், சின்ன ஆக்கள் சாப்பிட்னாடி ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், மற்ற தூளுப்பு பாருங்க தூளுப்பு. இந்த பச்சை மிளகாய் வந்து கேரத்துக்கு தான். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்சியில் அடித்து போட்டு நல்ல ஒரு அளவான உப்பு போட்டு நல்ல ஒரு சத்தான ஒரு கடலை பருப்பு வடை வந்து குட்டியாக இப்போ இந்த இடம் சுட போகிறேன். இப்போ 100 கிராம் கச்சான் முத்து எடுத்து இதை மடிவாக கழுவி ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கும் வந்து தூளுப்பும் எடுத்து வச்சுருக்கேன். கச்சான் முத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதப்படுத்தி வைப்பேன். கொஞ்சமாக தூள் போட்டு அடுத்ததாக வந்து தூளுப்பு போட்டு நல்லா பதப்படுத்தி வச்சுட்டோம்னு சொன்னால் கச்சான் பொரியலுக்கு இதையும் பதப்படுத்தி வச்சு போட்டு அடுத்த கட்டமாக அதை நான் வந்து மிக்சியில் எல்லாம் அடிக்கணும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டு குட்டீஸ்க்காக நல்ல ஒரு சத்தான மாலை நேரத்தில் நல்ல ஒரு சத்தான ரெசிபியாக தான் இன்றைய செய்ய போகிறேன். ஓகே, இப்போ கச்சான் மத்துக்கு வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி நல்லா பதப்படுத்தி ஆச்சுது. ஓகே, இப்போ பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுட்டேன். ஊற வச்சதான கடலைப்பருப்பை மிக்சிக்கு போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு வடிவாக அடித்து எடுத்துகிட்டு, அதாவது வந்து கொஞ்சம் பாதி பாதி பருப்பும் விட்டு தான் அடித்து எடுத்தது. என்னென்னு சொன்னால் பருப்பும் வந்து கடிபட்டால் நல்லா இருக்கும். சின்னாக்கள் அதுலேயும் வந்து மோனிகா மேஞ்சுமாவும் சரியான வாய் டேஸ்டான ஆக்கள். அப்போ அதனாடி அவைக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யணும். அப்போ எல்லாமே நல்ல சாதமாக அப்படியே அடிக்காமல் அரைநறுவலாக அடிச்சிருக்கேன். நல்லா கடிபட டேஸ்டியாக இருக்குமென்று சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஏஞ்சுமா பாருங்க. அதான் வந்து ஏஞ்சுமா கொடி என்ன போயில போடாக்க முழுங்கின வெள்ள நித்திர தொங்குது, சரியா நித்திர தொங்குது ஏஞ்சுமாக்கு. சரியோ, இப்போ நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு செய்து கொண்டு வந்துட்டேன். அவனுங்க ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏன் வேண்டாம் சொல்லுங்க, ஏன் இது வேண்டாம்? ஆ, இது இப்படி சாப்பிட்றல என்ன, பொரிச்சு எடுத்துட்டு தான் சாப்பிட்றது. பார்த்தீங்களா, வடைக்கு பருவமாக கடலை பருப்பெல்லாம் வடிவாக அடித்து எடுத்துட்டேன். இப்படியே உருட்டி உருட்டி என்ன உருண்டை உருண்டை வடை. ஏஞ்சுமா மித்திரதுங்குதே பெரியப்பாட்ட இப்போ ஃபோன் எடுத்தவர் பெரியப்பா. அப்போ நான் சொன்னேன், நான் ஏஞ்சலும் மோனிகாவும் நிற்கினோம், நீங்கள் வேற ஐஸ்கிரீம் பண்ணி கொண்டு வாங்க ஓமன்னு சொன்னவர். உருட்டை போகிறீங்களா நீங்களும்? உருட்டை போகிறீங்க ஏஞ்சுமா? வேண்டாமே. ஏஞ்சுமா டான்ஸ் கிளாஸுக்கு போனீங்களா? ஏன் இன்றைக்கு இல்லையே டான்ஸ் கிளாஸு? என்ன காரணமா தெரியலையே. போய் பார்த்து நீங்கள் பூட்டி இருந்ததை.
கடையில் விற்குமே இல்லை இந்த வடை, உங்களுக்கு விருப்பம் இல்லை? வேண்டி சாப்பிட்டீங்க அன்றைக்கு அது ஒன்றா கொண்டாந்து ஏம்பழம் முடிங்க சாப்பிடுவீங்களா? தம்பி குட்டினுக்கு ஏம்பழம் வேண்டானா இல்லை விருப்பம், நல்லா சாப்பிடுவேன்.
என்ன போட்டுருக்கீங்க?
இதுக்கு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பும் சின்ன வெங்காயம்.
இதுக்குள்ள என்ன போட்டீங்க?
சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட் இல்லை, அதுவும் மற்ற உப்பு தானே போடணும். உப்பு இல்லை பண்ணாங்க குப்பையில், அதனால வேறு ஒன்றுமே போடையில, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதுக்கு பெரியம்மா வந்து கடலைப்பருப்பும் உப்பும் தான் போட்டுதான். சின்ன வெங்காயம் வேண்டாம், ஏஞ்சுமாக்கு சின்ன வெங்காயம் விருப்பம். சரி, இப்போ அடுத்த இடம் என்ன விளையாட போகிறீங்க? நான் நினச்சிட்டு நல்ல ஃபேனையும் கூட்டி விட்டு வந்தேன் தானே, நீங்கள் முழுகினது தானே ரெண்டு பேரும் நல்ல நித்திர கொள்ளுவீங்க. பார்த்தாலும் நித்திர கொள்ளையில. தம்பி குட்டியண்டா பாப்பா கோழி பாப்பா கோழின்னு சொல்லிக்கொண்டே நிற்பார். அவற்றை திருமந்திரம் அதுதான். சரி, இப்போ நீங்கள் விளையாடுங்க என்ன? பசிக்குதே இப்போ? இல்லைண்ணே. சரியா, இப்போ பெரிய ஐஸ்கிரீம் கொண்டு அப்புறம் குடிப்பாங்க, குடிச்சிட்டு அப்புறம் இது சாப்பிடலாம். சரி, இப்போ விளையாடுங்க. அது வந்து நாங்கள் சட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருட்டி வச்சிருக்கிறதான இந்த கடலை பருப்பை வடிவாக பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பேனில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேனில் கச்சான் முத்தும் பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் விட்டாச்சு, நல்லா கொதிக்கட்டு. ஓகே, எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டுது. இப்போ பொரிச்சு எடுத்து இப்போ இதுக்கு தான் நாங்கள் போட போகிறோம். நானும் எண்ணெய் குட்டீஸ் வந்து உடனே சாப்பிடும். அப்போ அதனாடி பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. வாங்கோ வடை பொரிச்செடுப்போம். நல்லா பருப்பு வடை எப்படி பொரிஞ்சு வருதுண்டு. அடுத்தது வந்து பேனில் வந்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. ஓ பாருங்க, ஆக்கள் வழியில் வந்து என்ன கதை வைக்கணும். என்னம்மா மோனிக்காம் என்னென்று கேட்போமா வேண்டிய கதையே. வடையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. நல்லா கச்சான் முத்தும் வந்து பட படண்டு பொரியுது பாருங்க, வடிச்சு வடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கச்சான் முத்து முறை பருவம்.
பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட விட்ட குளிக்க வந்தால் ரெண்டு குட்டீஸுக்கு மழை மலண்டு நல்ல மொறு முரண்டு சூப்பரான சத்தான பாருங்கள் நல்ல ரெசிபி வந்து ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு வடை, அப்புறம் வந்து கச்சான் முத்து பொரியல். இப்போ என்னென்ன சேர்வை போட்டிருக்கலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாசனை அப்படி இருக்குது. என்ன சொன்னால் எஞ்சிமாவுக்கு சொன்னேன் நான், எஞ்சிமாவுக்கு கருவேப்பிலை சின்ன சீரகமெல்லாம் பிடிக்காது. அப்போ அதனாலே எஞ்சிமாவுக்கு சொன்னால் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டேன் நான். இருக்கிற போட்ட சேர்வையெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே நல்ல சத்தானதுன்னு சொன்னால் ஆக்கள் வாங்க குளிச்சிட்டு இருக்கணும். அப்போ ஆக்களுக்கும் களை நல்ல வடிவாக நீந்தி நீந்தி முழுகினவ இதை கொடுத்து இனிமே வந்து எங்களை குட்டீஸுக்கும் கொடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடலைப்பருப்பு வாசனை உண்மையாக சூப்பராக இருக்குது. ரெண்டையும் கொண்டு வந்தாச்சு. ஆக்கள் உள்ளுக்க நிற்கணும், கூப்பிடுவோம். ஏஞ்சு மோனிகா வாங்கோ. கச்சான் முத்து பொரியல், அடுத்ததாக வடை, கருவேப்பிலையும் சாப்பிடணும் என்ன. இப்போ மோனிகா கொடுப்போம். மோனிகா சாப்பிடுங்கோ. அடுத்ததாக ஏஞ்சு குட்டிக்கு. ஏஞ்சு குட்டிக்கு இப்போ பெரியம்மா சொன்ன ஒரு மெதட்டிலே ஆள் என்ன செய்கிறாண்டா, இப்போ கடலை பருப்பும் சின்ன வெங்காயமும் சாப்பிட்றவா. என்ன ஏஞ்சுமா சாப்பிட்றீங்கல்ல, பிள்ளைய பிடிக்குமே அது. நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் அஸ்டி நாத்தி மேலே கொடுப்போம் என்ன. அவை மாதிரி நாம் முதல்ல எது ஏஞ்சுமா சாப்பிட போகிறீங்க? முதல்ல ஏஞ்சுமா வடை தான் தூக்கு. குட்டீஸோட சேர்ந்து நாமளும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். இதுதான் வடையெல்லாம் சாப்பிடுவோம். நானும் ஒரு முரண்டு சூப்பராக இருக்கேனே. கச்சானை சாப்பிட்டு பார்ப்போம். கச்சான் முத்து நல்லா தான் இருக்கு. குட்டீஸுக்காக தான் நான் தூளெல்லாம் கச்சான் முத்துக்கு குறைச்சி போடணும். உப்பு பதம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த வடையை சாப்பிட்டு பார்ப்பேன். வடையும் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்க வடையும். ரெண்டு குட்டீஸும் சரியான சாஃப்டான ஆக்கள்.
இதை சாப்பிட்டு தான் நீங்கள் நித்திர உங்களுக்கு. பெரிய போட்டு ஐஸ்கிரீம் இல்லை நான் சொன்னேனா? அப்போ நானுங்க வடை சுட்டு கொண்டு கேட்க ஐஸ்கிரீம் வந்துடும், முதல்ல ஐஸ்கிரீம் குடிக்கலாமுண்டு பார்த்தா இப்போ நான் வடை சுட்டு முடிஞ்சு இதையும் சாப்பிட்றேன். வேண்டாம் முடிஞ்சிட்டு நிறைய நேரமாக ஒன்றும் சாப்பிடாம இருக்கணும்ன்றக்கா. அப்போ பெரிய ஐஸ்கிரீம் வந்த அப்புறம் குடிப்பேன். நான் ஓகே, உண்மைக்குமே வடையும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. கச்சாங்கத்து பொரியல் நல்லா இருக்குது. அந்த வந்து உங்களோட குட்டீஸுக்கு நல்ல ஒரு சத்தானதாக செய்து கொடுத்துருக்கேன்னு எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது. பாருங்க, அவையும் வடிவாக விரும்பி சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அப்போ இன்றைக்கு வந்து எங்கள் ஏஞ்சி மாக்குட்டி ஆசை நிறைவேறிருக்குன்னு தான் சொல்லணும். என்னவாக்கு நீண்ட நாட்களாக மோனிகாவோட என்ன சொல்கிற குளிக்கணுமென்ற ஆசை. அப்போ அதுக்கமே வந்து இன்றைக்கு அவன் அம்மா கிட்ட குளிக்கிறான்னு சொல்லி கடைசியாக ரெண்டு குட்டீஸும் நல்லா முழுக்கு போட்டுட்டேன். பாருங்க, நல்லா முழுக்கு போட்டிருந்து இப்போ சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இருக்க பெரிய ஐஸ்கிரீம் கொண்டு வந்து நான் குடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் போத்தவில்லை வரைவு இப்போ எல்லாருமே அந்த வந்தோடனே எல்லாரோடையும் சேர்ந்து அந்த கிரவுண்டில் நாங்கள் வடிவாக பின்னேற பொழுதாக கழிக்கலாமே ஏஞ்சுமா. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து எனக்கு நல்ல சந்தோஷம். ஏஞ்சிமாவுக்கு எப்படி சந்தோஷமோ அதே மாதிரி மோனிகாவுக்கும் சந்தோஷமே. ஓமா, அதேமாதிரி எனக்கும் சந்தோஷம். குட்டீஸுக்கு நல்ல சத்தானதாக செய்து கொடுத்து அவையும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு இதோடு நாங்களும் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். ஏன்னா அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு, நீங்கள் ஏஞ்சல் சொல்லுங்க, ஏஞ்சல் பாய் சொல்லுங்க, பாய். மோனிகா வச்சிருக்கிறது ஸ்ட்ராபெரி பலூன். கொஞ்சம் ஏற்றி காட்டுங்க மோனிகா, தூக்கி பாப்போம். அஸ்டின் பார்த்திய படி பலூன் இது பறக்குமாம் இந்த பலூன்.
பாருங்க.
ஆ ஆ முடி பாப்போம், முடி. அது ஏஞ்சு மாட்டை கொடு. அப்படி அதை ஏஞ்சு பொத்தி பிடிச்சிரும் காலையிலேருந்து. அதை ஏஞ்சு மாட்டை கொடுங்க. மோனிகா மேலே உயர்த்தி வச்சிருங்க பலூனை.
எனக்கு அதான் வரும்.
எது வேணும்?
அந்த
ரோஸ் கலரோ? ஆ ஏஞ்சி மாமா ஏற்றுங்க பலூனை. வடிவாக இருக்கு. ஏஞ்சிமாக்கு எந்த பலூன் பிடிச்சிருக்கு? இது பிடிச்சிருக்கு. அவா ஸ்ட்ராபெரி பலூன். இன்னும் மூதலாம் அஸ்டின் இது. உங்கட்டா? ஐயையோ, உடைஞ்சிட்டுது. அங்கே வடிச்சிட்டு தானே அந்த சைட்டு அளவு அடிச்சிட்டு. அப்போ நேஞ்சுமான மாத்திரம் படிக்காமல் இருக்குது.
அது தந்துருக்கு.
ஆ ஐயையோ, அஸ்டினுக்கு இல்லை. ஏஞ்சுமாண்ட எப்படி விடு பார்ப்போம், வாங்க பறக்கு கொண்டு பார்ப்போம். எது ஃபேன் அனுப்பாட்டு இஞ்சால கொண்டு விடு, இஞ்சால கொண்டு விடு பார்ப்போம். உங்கட்டு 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 உங்கட்டு. ஏஞ்சுமா அந்த ஃபேனை நிப்பாட்டு, ரெண்டு சுவிட்சை நிப்பாட்டுங்க. இந்த பெரிய சுவிட்ச் ரெண்டேம்மா. ஐயோ ஐயோ, உங்க உங்க. அது எந்த பக்கத்தால போகுதுன்னு தெரியாங்க கெடுக்குறாங்க. என்ன உங்கள் பெஸ்டின் பலூன் வச்சுக்கான், பறக்கிற பலூன் அங்கே எப்படி போகுது கிடக்கான்.
வெப்பம் உடன்.
ஓ அடட, அப்படி பாத்தியே, அப்படியே வேற தானே.
நேரா வந்து எனக்கு
நல்ல வெம்பலா கிடக்கு. தம்பிக்குட்டி என்னைக்கு அதெல்லாம் செஞ்சு ஆடும் எல்லாம் வச்சிருங்கோ. தம்பிக்குட்டி பின்னேரம் வேற வேறு தானே அதில். அப்போ வெட்டியெல்லாம் நின்று எல்லாம் வடிவா செஞ்சு ஆடும் ஆளுக்கு என்ன ஆள் வெறுந்தானே இப்போ.
ஓ சரியா
ஓ இப்போ வெயில் போகலாது, 5 மணிக்கு அதில் நல்ல நிழல் வந்துடும், எல்லாம் மாதிரி நம்ம பேக்க. உங்கள் குட்டீஸுக்கு சரியாக பின்னேரம் அவங்க டீ குடிக்கிற டைமாக தான் ஐஸ்கிரீமும் வந்துருக்கு. ஏன்னா பெரிய பவனி கொண்டு தந்துட்டார். நீங்கள் சொன்னதுக்காமே ஏஞ்சுமா என்ன சொன்னேனே பிள்ளை? வனிலா இல்லை சாக்லேட்டுன்னு நான் சொன்னேன். சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்திருக்கு. அஸ்டின் பிள்ளை நான் வரையில தானே வடை சாப்பிட. அப்போ அஸ்டினுக்கு வடை வச்சிருக்கும், உங்கள் ரெண்டு பேருக்கும் ரோலும் ஐஸ்கிரீமும். இஞ்சால பாருங்க ஆக்களை மண் சட்டி வானையில் தாங்க சமைச்சு விளையாடினோம். என்ன அது போட்டிருக்கிறீங்களா?
பல்லு
சோறு சமைக்கிறீங்களா? அப்போ இப்போ நீங்கள் விளையாட தயாராகிட்டீங்க. ஆனால் நான் தான் இதை குடிச்சிட்டு விளையாட கொண்டு விட்டு கிடக்குது. அப்போ நீங்கள் என்ன அடுங்க ஐஸ்கிரீமு. ம் என்ன மேடம் நான் குலுக்கி பார்க்குறேன் ஐஸ்கிரீமு.
அது கரைஞ்சிருக்காது, கரைஞ்சிருக்காது.
என்னண்டு? கரைஞ்சிருக்கொண்டு பார்த்தனியா. உடையங்க உடையங்க. பாப்பம் நட்ஸ் போட்டு கிடக்குக்குள்ள. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா கடம்படி நட்ஸ் போட்ட ஐஸ்கிரீம் தான். ஏஞ்சுமாண்டே கரையில பார்த்தீங்களா? எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குண்ணே.
இல்லை.
ரோலையும் சாப்பிடுங்க, ரோலையும் சாப்பிடுங்க, ரோலையும் சாப்பிட்டு சாப்பிடு. மோனிகா மட்டும் ரோல். உங்களுக்கு பசியே இல்லையக்கனே. சம்சா ரோல் உண்டு. ம் ஐஸ்கிரீம் மட்டும் மடி ஐஸ்கிரீம் குடிச்சிட்டே சாப்பிட அப்புறம் ஐஸ்கிரீம். அப்போ சரி, நீ ஐஸ்கிரீம் குடிச்சிட்டே. சரி சரி, அப்போ ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு சாப்பிடுங்க. இந்த இந்த அப்படிதான் குடி. எடுத்துக்கொண்டா, எடுத்துக்கொண்டா. ஆள்கிட்ட கொடு. ஐயோ ஐயோ, உடைஞ்சிட்டு. சாம்போ ஊதுவா ஊதுவா. இதை வச்சிருங்க, இந்தாங்க. அதுக்கு அதுதான் போகணும் பறக்கிறது. ஆனால் டக்குன்னு வெடிக்குதடா.
என்ன விலை?
100 ரூபா. ஐயோ, அஞ்சரை வாங்க, இங்கே வாங்க. ஆ, அதுதான் சரி, அதுதான் சரி, அதுதான் சரி. இங்கே வா, இங்கே வா. ஆடு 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 ஆடு, ஆட்டத்தை பேர், ஆட்டத்தை பேர்.
அட அட அஜய் நாடு.
டெக்கு டக்கான் டெக்கு டக்கான்.
அட அட அஜய் நாடு.
சார் அவருட்டு ரோட்டு தம்பியாச்சு ரோட்டு.
அட. இருங்க இருங்க இருங்க.
இருங்க இருங்க. அச்சா.